லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வெற்றி நடை போடுகிறது.
சார், இப்போ வந்து ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய பிறந்த மாதத்தன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும், என்னென்ன மாதிரியான ஆலயங்களை வந்து வழிபடணும்?
நீங்கள் பிறந்த தமிழ் மாதம், நீங்கள் சித்திரையிலிருந்து பங்குனி வரைக்கும் 12 மாதத்தில் ஒரு மாதத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்க போகிறீங்க.
கண்டிப்பா.
இப்போ உதாரணத்துக்கு நான் ஐப்பசியில் பிறந்தேன் அப்படின்னா நீங்கள் ஒரு மாதம் பிறந்திருப்பீங்க. அந்த மாதத்தில் வரக்கூடிய சில கிழமைகளில் சில விஷயங்களை பண்ணணும்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால் எனக்கு இதை இந்த பிறந்த மாதத்தில் நீங்கள் செய்து ஆக வேண்டிய ஒரு விஷயங்கள், இதை செய்தால் ரொம்ப சிறப்பான அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது ஒன் டைம் உங்களுக்கு நான் தரேன். இது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே இது நம்ம ஜாதகம் கணிப்பதற்கு போடுறது. இன்னைக்கு தேதிக்கு 12 மணிக்கு பிறந்தவங்களுக்கு நாளைக்கு தேதியை தான் போடுவோம். ஆனால் அங்கே அது வெள்ளிக்கிழமையாக பாவிக்கப்பட்டாலும் இந்த பிறந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூமியை தொட்டு வணங்கணும். ஏன் அப்படின்னா இந்த பூமி தான் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு மீனாட்சி அம்மனையும் பெருமாளையும் வழிபடுதல். பிறந்த மாசத்துல அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு சந்திரனை தரிசனம் பண்ணுங்க. அது பௌர்ணமி சந்திரனா இருக்கலாம், தேய்பிறை சந்திரனா இருக்கலாம், வளர்பிறை சதுர்த்தி சந்திரனா மாற்ற.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்மோடு பேசுவதற்காக ALP ஜோதிடர் simmam ranganathan சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா.
சார், இப்போ வந்து ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய பிறந்த மாதத்தன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும், என்னென்ன மாதிரியான ஆலயங்களை வந்து வழிபடணும் சார்?
தமிழ் மாத அடிப்படையில் பிறந்த நாள் கொண்டாடுறதே கொண்டுட்டோம்.
ஆமாம் சார், கண்டிப்பா.
எல்லாருக்கும் பர்த் டேட்டு ஞாபகம் இருக்கே ஒழிய நான் இந்த தமிழ் மாதத்தில் இந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தேங்கிறது ஞாபகம் இல்லை. தமிழ் மாதமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஞாபகம் இல்லை. அது ஏதோ ஜாதகம் எடுத்து பார்க்குறப்ப குரோதி வருடம் ஆவணி மாதம் இத்தனாம் தேதின்னு எழுதியிருக்கு அப்படிங்கிறது தெரியுமே ஒழிய நம்ம அந்த பழக்க வழக்கங்களை நம்ம ஆங்கில வழியாக இருக்கக்கூடிய விஷயங்களை நிறைய உபயோகப்படுத்திட்டோம். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திதி அப்படிங்கிறதுனா தேதின்னே மாறிச்சு.
ஆமாம் சார்.
திதியோட அடிப்படை தான் தேதி. அதை கொஞ்சம் அப்படி மாறி தேதி அப்படின்னு இருக்குது. திதினா நாள், அதே அர்த்தம்தான், ஒரு நாள் கணக்கீடுன்னு. தேதி அப்படிங்கிறதும் ஒரு நாள் கணக்கீடு. அதை கொஞ்சம் மாற்றி போடுங்க, டேட் அப்படின்னு மாற்றினோம். மூணுமே ஒன்று தான். பட் நம்ம இன்றைக்கி திதி நமக்கு தெரியல, தேதியும் தமிழாக்கத்தை விட்டுட்டோம். டேட் ஆஃப் பர்த்து, இன்றைக்கி எனக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து மேற்கத்திய கலாச்சாரமாக நம்ம மாறிட்டோம். நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம், தமிழ் விஷயங்கள், நம்ம இந்திய கலாச்சாரம் அப்படிங்கிற விஷயத்தையே மாற்றிட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மேற்கத்திய கலாச்சாரத்துக்கு போயிட்டோம். உதாரணத்துக்கு இன்றைக்கி ஜனவரி 1 கொண்டாடுற அளவுக்கு சித்திரை 1ஆம் தேதி கொண்டாடுறோமா?
அன்னைக்கு ராத்திரியாக அப்படி பண்ணிட்டு அத்தனை ரகலை பண்ணிவிட்டு அந்த நீ அந்த புது வருஷங்கிறது கொண்டாடுறது சரி, ஆனால் நம்ம பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அந்த வருடப்பிறப்பை நீ எப்படி கொண்டாடணும்? ஸோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி தான்.
கண்டிப்பா சார்.
ஸோ அப்படி தான் இன்றைக்கி வந்து மாறி இருக்காங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த் ஞாபகம் இருக்குது, பிறந்த மாதம் ஞாபகம் இல்லை, பிறந்த அந்த ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு டேட் ஆஃப் பர்த்தை மாத்திரமே பிறந்த நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம். காரணம் இன்றைக்கி இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு விஷயங்கள் தான். ஏன்னா நான் வந்து ஃபேஸ்புக்கில் என்னோடய டேட் ஆஃப் பர்த் ஒன்று அப்டேட் பண்ணி வச்சுருப்பேன். அதில் தான் எல்லோரும் வந்து விஷ் பண்ணுவாங்க. அவன் போய் இவன் ஐப்பசி மாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கானான்னு பார்த்துட்டு, அது ஏன்னா அது மாறி மாறி வரக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால அதை யாரும் பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. பட் ஆனால் நீங்கள் பிறந்த அந்த நட்சத்திரம் எந்த மாதத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்த நாள் அப்படிங்கிறது நிஜம். நீங்கள் டேட் ஆஃப் பர்த்துங்கிறது மறக்காமல் இருக்கக்கூடிய விஷயம். எல்லா மாதமும் அதே தேதி வந்துகிட்டே இருக்கும், ஞாபகம் இருக்கும், அதனால் கொண்டாடுறீங்க. அப்படி நீங்கள் பிறந்த தமிழ் மாதம், நீங்கள் சித்திரையிலிருந்து பங்குனி வரைக்கும் 12 மாதத்தில் ஒரு மாதத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்க போகிறீங்க.
கண்டிப்பா.
இப்போ உதாரணத்துக்கு நான் ஐப்பசியில் பிறந்தேன் அப்படின்னா நீங்கள் ஒரு மாதம் பிறந்திருப்பீங்க. அந்த மாதத்தில் வரக்கூடிய சில கிழமைகளில் சில விஷயங்களை பண்ணணும்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால் எனக்கு என்ன, அந்த வருடம் முழுவதும் உனக்கு ஒரு நல்ல சிறப்பான விஷயங்களை கொடுக்குறதா இருக்கும் நம்ம எடுக்கக்கூடிய. ஏன்னா ஏதோ முக்கியமோ இல்லையா, நம்ம பிறந்த மாதமும் பிறந்த விஷயமும் நமக்கு எல்லாருக்கும் முக்கியமான விஷயமாக தான் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
நீங்கள் ஆங்கில தேதியாகவே எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு தமிழ் மாதத்தில் தான் அந்த தேதியும் வரப்போகுது. மேக்சிமம் ஒரு ஆகஸ்ட் 15லேருந்து செப்டம்பர் 15க்குள்ளே பிறந்திருந்தாங்கன்னா அது ஆவணி மாதம்தான். ஆனால் உனக்கு இங்கிலீஷ் டேட் ஞாபகம் இருக்குது, மாதம் தமிழ் மாதம் ஞாபகம் இருக்குல்ல. ஸோ இதில் முக்கியம் நீங்கள் இந்த பரிகாரம், அதாவது இந்த பிறந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள். இது பரிகாரமாக நான் சொல்லலை, இதை இந்த பிறந்த மாதத்தில் நீங்கள் செய்து ஆக வேண்டிய ஒரு விஷயங்கள். இதை செய்தால் ரொம்ப சிறப்பான அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது ஒன் டைம் உங்களுக்கு நான் தரேன், இது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே இது உபயோகப்படக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ இதை பார்க்குறவங்க அப்படி இந்த பதிவை வந்து ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கலாம், இல்லையா இந்த வீடியோ ஐபிசி வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டிங்கன்னா அந்த மாதம் நான் இந்த விஷயத்தை மாதம் மாதம் என்னோடய அந்த பிறந்த மாதம் வரப்போ நான் பண்ணுறேன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் சித்திரை மாதம் பிறந்திருக்கலாம், வைகாசியில் பிறந்திருக்கலாம். நம்ம tamil mathangalai ஞாபகப்படுத்திடலாம் ஒரு தடவை.
கண்டிப்பா.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இதெல்லாம் தாங்க தமிழ் மாதம்.
கார்த்தி.
நம்ம ஜனவரி பிப்ரவரி மாறி தான். ஆனால் நமக்கு ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், ஏப்ரல் 14ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதில் நீங்கள் எந்த தமிழ் மாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு தெரியலன்னா உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக அந்த குறிப்பு இருக்கும். இந்த தமிழ் மாதம் அடிப்படை எல்லாமே சூரியனுடைய மாறுதலை வச்சு தான். சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் அந்த தமிழ் மாதம். இப்போ ஐப்பசி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் சூரியன் துலா ராசியில் இருப்பார். ஆவணி மாதம், இப்போ ஆவணி மாதம்ங்கிறப்ப சூரியன் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மாதம் தான் ஆவணி மாதம் அல்லது சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ சூரியன் எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டா அந்த மாதத்தை நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட கூட தெரிஞ்சுக்குங்க இல்லையா? இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு உங்கள் கைக்குள் உலகமே இருக்குது. உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை போட்டிங்கன்னா அது எந்த தமிழ் மாதத்தில் நீங்கள் பிறந்தீங்கிறத காமிச்சிடும். மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இதை பயன்படுத்திக்கங்க. அப்போ பிறந்த மாதத்தில் நீங்கள் பிறந்த கிழமைன்னு ஒன்று இருக்கும். 7 கிழமையில் ஒரு கிழமை வரும். அந்த கிழமையில தான் நீங்கள் பிறந்ததாக இருக்கும். இதில் ஒரு லிட்டில் பிட் கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்கும். இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்கு மேலே பிறந்துட்டா நாளைக்கா, இல்லையா ஜோதிடப்படி நான் இன்னைக்கு கணக்கு எடுத்துக்கிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்கும்.
இது வந்து நிறைய பேரோட மனசுல வந்து ஒரு குழப்பம். ஜாதகம் பார்க்க போறதா இருந்தாலுமே வந்து நான் 12 மணில இருந்து 5 மணிக்குள்ள பிறந்தது, இது வந்து எந்த டேட்ல வரும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கே இருக்கு சார்.
ஸோ இன்றைக்கி வந்து இப்போ வியாழக்கிழமை, இப்போ நம்ம ஷூட் பண்ணிகிட்ருக்கிறனால ஏதோ ஒரு கிழமையில நீங்கள் பிறந்திருப்பீங்க. ஆங்கிலப்படி 12 மணிக்கு மேலே பிறக்கிறவங்களுக்கு அது வெள்ளிக்கிழமையாக கன்வெர்ட் ஆகிடும். ஆனால் ஜோதிடப்படி அது வியாழக்கிழமை தான். இன்றைக்கி காலையில் சூரிய உதயத்திலிருந்து நாளைக்கு காலையில் சூரிய உதயம் ஆகும் வரை இருக்கக்கூடிய காலம் முழுவதுமே வியாழக்கிழமை தான். அதனால் நீங்கள் ராத்திரி 12 மணிக்கு பிறந்துட்டேன் எனக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்காதீங்க. நீங்கள் வியாழக்கிழமை இரவு 12 மணிக்கு பிறந்திருந்தாலும் நீங்கள் பிறந்த கிழமை வியாழக்கிழமை தான். ஸோ இந்த குழப்பம் எல்லாருக்குமே இருக்கும். நாங்கள் இப்போ ஜாதகம் நம்ம இன்றைக்கி எல்லாமே கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இல்லையா மொபைலில் வச்சுட்ருக்கோங்கிறப்ப நம்ம ஜாதகம் கணிப்பதற்கு போடுறது இன்றைக்கி தேதிக்கு 12 மணிக்கு பிறந்தவங்களுக்கு நாளைக்கு தேதியை தான் போடுவோம். ஆனால் அங்கே அது வெள்ளிக்கிழமையாக பாவிக்கப்பட்டாலும் நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமை தான். அதில் உறுதியாக இருங்க, அதில் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். வியாழக்கிழமை ராத்திரி 12 மணிக்கு பிறந்தேன், அதனால் என்ன பிறந்த கிழமை வெள்ளிக்கிழமைன்னா அது ஆங்கிலப்படி வெள்ளிக்கிழமை, ஜோதிட நம்மளுடைய மரபியல் சாஸ்திரப்படி இருக்கக்கூடியது அது வியாழக்கிழமை தான். ஸோ இந்த குழப்பம் எல்லாருக்குமே வரும். அதை முதல்ல நம்ம கிளியர் பண்ணிடும். ஸோ அதனால் அந்த கிழமை நீங்கள் என்னங்கிறத பார்த்துட்டு அந்த பிறந்த கிழமை அன்னைக்கு போய் 5 வகை பழங்கள், முக்கனிகள்னு சொல்கிற மாதிரி 5 வகையான பழங்கள், நீங்கள் மா, பலா, வாழை, ஒரு ஆப்பிள், ஆரஞ்சு எது வேணால் வாங்குங்க. 5 விதமான பழங்கள் எத்தனை வாங்கணும், ரெண்டு ரெண்டு வாங்கி ஒரு தட்டில் வச்சு அதை பழ தானமாக கொடுங்க. இதனால் என்ன அப்படிங்கிற அடுத்த கேள்வி. பழத்தை தானம் கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய மனோரதம், எனக்கு மனசுக்கு என்ன மனோரஞ்சிதம்னு சொல்கிறோம் இல்லையா, எனக்கு எதுக்கு மனசுக்கு பிடிச்சதான விஷயங்களை அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நிகழ்த்தி கொடுக்கக்கூடியதாக இந்த பழத்தை கொடுக்குற தானம் நடக்கும். அப்போ பிறந்த கிழமை என்னவோ அந்த கிழமையில் நீங்கள் கொடுக்க வேண்டிய தானம் பழங்களை தானம் கொடுங்க. ஸோ நீங்கள் பிறந்த மாதத்தில் வர வியாழக்கிழமை, ஏன்னா ஒரு மாதம்னா 4 வாரம் இருக்கும், ஏதோ ஒரு வாரம் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு நவதானியங்களை தானம் கொடுக்கணும். நவகிரகங்களுக்கு உண்டான நவதானியங்களை 9 வகை தானியம் ஏதேதோ கொடுக்கக்கூடாது. நவகிரகங்களுக்குன்னு உரிய தானியங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை வாங்கி பூஜா ஸ்டோர்ல எல்லாம் கிடைக்கும். கால் கால் கிலோ வாங்கி ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு யாருக்காவது அதை தானமாக நீங்கள் நவதானியத்தை தானமாக வியாழக்கிழமை பிறந்த மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு நவதானியத்தை தானமாக கொடுக்கணும்.
அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை ஒன்றும் பண்ண வேண்டாம், பூமியை தொட்டு வணங்கு. நீங்கள் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூமியை தொட்டு வணங்கணும். ஏன் அப்படின்னா இந்த பூமி தான் உங்களை வந்து தாங்கிட்டு இருக்கு. அப்போ எனக்கு இத்தனை வருஷமாக 50 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, 50 வருஷமாக இந்த பாரத்தை நீ தாங்கிட்டு இருக்கிய அம்மா தாயே, உனக்கு நான் வணங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பூமியை தொட்டு வணங்குங்க. நமக்கு இத்தனை வயசு வரைக்கும் ஒரு வீடு மனை வாசல் யோகமே அமையலைங்கிறப்ப இந்த பூமியை வணங்கும் பொழுது அது ஒரு பிரார்த்தனையாகவே வச்சுக்கலாம். இத்தனை வருஷத்தில் நான் இத்தனை வயசு எனக்கு ஆயிடுச்சு, ஸோ இந்த வருஷம் உங்ககிட்ட நான் வேண்டிக்கிறேன், எனக்கு ஒரு பூமி பாக்கியத்தை கொடுன்னு வேண்டிக்கிட்டு அந்த பூமி தாயை தொட்டு வணங்குதல் அவசியம். புதன்கிழமை அன்னைக்கு மகாவிஷ்ணு மற்றும் மீனாட்சி அம்மன். முடிஞ்சால் மதுரைக்கு போயிடுங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை தானே போகலாம். மதுரை போய் மீனாட்சி அம்மனை தரிசிச்சுட்டு அங்கேயே விஷ்ணு அப்படிங்கிறது அங்கேயே நிறைய பெருமாள் கோயில்கள் இருக்குது. ஸோ அங்கே இருக்க பெருமாளை போய் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு மீனாட்சி அம்மனையும் பெருமாளையும் வழிபடுதல் உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். புதன் மீனாட்சி அப்படின்னா நல்ல ஒரு நமக்கு ஒரு மேதாவிலாசம், புத்தி நல்லா வேலை செய்கிறதுக்கு புதன்கிழமை. ஸோ அது ரொம்ப புத்திசாலியான கடவுளாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான். அவரோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பிறந்ததுலேருந்து அந்த ஆளுக்கு பிரச்சனை. ஸோ அத்தனை இடத்தையும் தாண்டி தாண்டி வந்த ஒரு ஆள். அதனால் பெருமாள் மாதிரி உங்களுக்கும் நல்ல புத்தி விலாசம், பெருமாள் கிட்ட மகாலட்சுமி இருக்கிற மாதிரி உங்ககிட்டயும் மகாலட்சுமி இருக்கணும். மீனாட்சியினுடைய அந்த ஒரு அருட்கட்டாட்சம் உங்களுக்கு படணும். அதை போய் புதன்கிழமை அன்னைக்கு பண்ணணும். திங்கக்கிழமை அன்னைக்கு சந்திரனை பார்க்கணும். நார்மலாகவே நம்ம ஒரு தொடர்ந்து ஒரு வருஷமாக சூரியனையும் சந்திரனையும் டெய்லி பார்த்துட்டு வந்தால் அதுவே மிகப்பெரிய புண்ணியம்ங்கிறாங்க. பிறந்த மாதத்தில் அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு சந்திரனை தரிசனம் பண்ணுங்க. அது பௌர்ணமி சந்திரனாக இருக்கலாம், தேய்பிறை சந்திரனாக இருக்கலாம், வளர்பிறை சந்திரன், சதுர்த்தி சந்திரனாக மாத்திரம் இருக்கக்கூடாது.
ஏன் சார் சதுர்த்தி சந்திரனை வணங்கக்கூடாது?
சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனை பார்க்கக்கூடாது. அன்னைக்கு தான் சாபம் வாங்கினார். விநாயகர் சதுர்த்தி கதையே அதுதான். விநாயகர்கிட்ட தான் சாபம் வாங்குறார். தான் ரொம்ப அழகு அப்படின்னு சொல்லி சந்திரனுக்கு வந்து ரொம்ப நினப்பு. ஜோசியத்திலே சந்திரன் வந்து அந்த மாதிரி தான் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் மாற்றி விட்டுற கேஸு. பொய் பேசக்கூடிய கேரக்டர் நிறைய சந்திரனோட காரகமாக இருக்கும். சந்திரனுக்கு வந்து அந்த தான் மிகவும் அழகானவன், என்னை போல் ஒரு அழகானவன் என்னென்னு. விநாயகர் வந்து பிறந்தது ஹஸ்த நட்சத்திரம், அது வந்து கன்னியா ராசியில் இருக்குது. அடுத்தது துலா ராசி. இந்த துலா ராசிங்கிறது பக்தர்களுடைய வீடுகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா கொண்டாட்டம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் துலா ராசி சொல்லும். ஸோ பக்தர்கள் வீடு அப்படிங்கிற அந்த துலா ராசி வழியாக பிறந்த அப்படியே அந்த எலி மேலே உட்காந்துட்டு அப்படியே வரார். விருச்சிக ராசிக்குள்ளே வரப்போ இவர் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் உச்சமாக இருப்பார், சந்தோஷமாக இருப்பார். ஸோ அங்கேருந்து பார்க்குறாராமா இவரை, கொள்ளுன்னு செழிச்சாராமா. யார்? சந்திரன் வந்து விநாயகர் பத்து.
ஏன்னா இவர் பாவம் உருவம் வேறு, எப்படி ஒரு எலி மேலே ஒருத்தர் உட்காந்துட்டு வராது, என்னடா அது இப்படி ஒரு உருவம் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டாராம். அப்போ தான் அவர் அந்த இது வேற வயிறு நிறைய சாப்பிட்டு அது வேற புடச்சி எல்லாம் வெளியே கொட்டுதாமா. இவன் கொல்லுன்னு சிரிச்சானாமா. அந்த பக்கம் ஓடிட்டு இருந்த விருச்சிக ராசி பாம்பு தேள் இருக்கக்கூடிய ராசி, அங்கே ஓடிட்டு இருந்த ஒரு பாம்பை பிடிச்சி டபக்குன்னு கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்னை பார்த்து சிரிச்சிட்டியேன்னு சொல்லிட்டு சந்திரனுக்கு ஒரு சாபம் கொடுக்குறாரு. உனக்கு என்ன, நீ அழகாக இருக்கேங்கிறது தானே உனக்கு, நீ தேஞ்சு போ அப்படின்னு சொன்ன. அதனால் அந்த சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனை பார்த்தோன்னா நமக்கு வேண்டாத அப்பவாதங்கள் நமக்கு வந்து சேர்ந்துரும். ஸோ உடனே விநாயகர் தரிசனம் பண்ணணும் இல்லையா? அந்த செமந்தக்கமணி உபாக்கியானம்னு ஒன்று இருக்குது. கிருஷ்ணரே சதுர்த்தி சந்திரனை பார்த்து அவஸ்தைப்பட்டார், அவருக்கு அபவாதம் வந்தது, திருடன்கிற பட்டம் அவருக்கு வந்துருச்சு. அவர் பண்ணாத ஒரு விஷயத்துக்காக அவர் மாட்டிக்கிட்டார். சதுர்த்தி சந்திரன், நீங்கள் பிறந்த அன்னைக்கு திங்கக்கிழமையில சதுர்த்தி வந்ததுன்னா அன்னைக்கு மாத்திரம் சந்திரனை பார்க்க வேண்டாம், அடுத்து வரக்கூடிய நாளில் இருக்கக்கூடிய சந்திரனை பாருங்கள். இப்போ சதுர்த்தின்னா அது அந்த கதை கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனை பார்க்கக்கூடாது, பார்த்தா நமக்கு அபவாதங்கள் வரும். ஏன்னா அன்னைக்கு தான் அவன் சாபம் வாங்கின நாளாக இருக்குது. ஸோ அந்த சந்திரனை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து அது அபவாதத்தை கொடுக்கும். பட் திங்கக்கிழமை அன்னைக்கு பிறந்த மாதத்தில் வர திங்கக்கிழமையில சந்திர தரிசனம் செய்வது உங்களுக்கு நல்லது. ஞாயிற்றுக்கிழமையில குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிறந்த மாதத்தில் வர ஞாயிற்றுக்கிழமையில குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. சிவன் மற்றும் கணபதியினுடைய வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமையில யாருக்காவது உங்கள் வஸ்திரம் வாங்கி கொடுங்க. வேஷ்டியாக இருக்கலாம் இல்லையா, பேண்ட் ஷர்ட் யூஸ் பண்ண வர்றாங்கன்னா பேண்ட் ஷர்ட் வாங்கி கொடுங்க. வேஷ்டி ஒரு ஷர்ட்டு, இதுதான் வஸ்திரதானம். பேண்ட் ஷர்ட்டு நம்ம கணக்கில் வராது, நம்ம பாரம்பரியமான உடைங்கிற வேஷ்டி ஒரு ஷர்ட்டு யாருக்காவது ஒரு முதியவருக்கோ இல்லாதவங்களுக்கோ யாருக்காவது வஸ்திரதானம் வாங்கி கொடுத்து லக்ஷ்மி வழிபாடு பண்ணி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டிலேயே சமைச்ச உணவை ஒரு 4 பேருக்கு உணவு தானமாக கொடுங்க, பிறந்த மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில். அப்புறம் சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்த மாதத்தில் வருஷா வருஷமுமே கூட நம்மளுடைய ஆயுசு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஆயுள் ஹோமம் செய்து கொள்வது. சனி பிறந்த மாதத்தில் வர 4 சனிக்கிழமையில் ஒரு சனிக்கிழமை முடிஞ்சால் ஆயுள் ஹோமம் பண்ணிக்குங்க. இல்லைன்னா அன்னைக்கு போய் நவக்கிரக சந்நிதிகள் இதை வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது சிறப்பானதாக இருக்கும். ஸோ இங்கே 7 கிரகங்களுக்கு உண்டானதாக 7 கிழமைகளில் சொல்லிட்டோம். ராகு கேத்துக்கு ஒன்றுமே சொல்லையே. ராகு கேத்துக்கு ஜீவ சமாதி வழிபாடு கேத்துக்கு, ராகுக்கு சர்ப்ப வழிபாடு. சர்ப்ப வழிபாடுன்னா இப்போ எல்லாம் இந்த நாகர் நட்டு வச்சுருப்பாங்க இல்லையா கல்லில், அந்த நாகரை போய் நீங்கள் பிறந்த மாதத்தில் புதன் அல்லது வியாழக்கிழமையில இந்த நாகர் வழிபாடும் ஜீவசமாதி வழிபாடும் செய்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது பிறந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த கிழமைகளில் இதெல்லாம் பண்ணணும். அப்போ நம்ம பிறந்துட்டோம் வளர்ந்துட்டோம், நமக்கு கல்யாணம்னு ஒன்று ஆயிருக்குமே, அப்போ திருமண நாள் அன்னைக்கு என்ன பண்ணுறது? கல்யாணம் ஆனவங்க நீங்கள் அது திருமணம் ஆயிடுச்சுங்கிறது நீங்கள் தமிழ் மாத கணக்கீடில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கிலீஷ் டேட், ஏன்னா இங்கிலீஷ் டேட் தான் வச்சுக்க முடியும். தமிழ் மாதம் அந்த ஒரு நட்சத்திரம் திதியை கணக்கு வச்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த ஆங்கில தேதியில் பழங்களை யாருக்காவது தானமாக கொடுக்கறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும்.
கண்டிப்பா இது பார்க்கிற நேயர்களுக்குமே வந்து ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும் சார். இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வெற்றி நடை போடுகிறது.